தமிழ் நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் தூளாம்பட்டி என்கிற பகுதியில் இயங்கிக் கொண்டு வருகிற தேவி சேம்பர் என்கின்ற செங்கக்காலவாசல்ல அதனுடைய மேலாளர் சரவணன் என்கின்ற 23 வயது இளைஞர் வந்து வட மாநில தொழிலாளர்களால் அடித்துக் கொல்லப்படுறாரு. இதனுடைய உண்மை தன்மை என்னங்கிறப்ப தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். தேவி சேம்பர்ல கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த இளைஞர் வேலை செய்திருக்கிறாரு. இதுக்கு அடுத்து இதை இடையில இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கும் இந்த சரவணங்கிறவருக்கும் இந்த ஊதிய கொடுக்கிற ஊதிய மேலாளருங்கிறதால இதனுடைய பணத்தை வாங்கி கொடுக்கறதுல இவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுல வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த வாக்குவாதத்தின் முட்டின பிறகு அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு மோதல்கள் இருந்திருக்கு. அதன் பிறகுதான் இதனுடைய ஆலையினுடைய உரிமையாளர் வந்து அதனுடைய கிளை காலவாசலான திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளை வாசலுக்கு மாற்றிருக்காங்க. தன்னுடைய விடுமுறைக்கு தன் சொந்த ஊருக்கு வந்த இந்த சரவணங்கிற இந்த இளைஞர் வந்து அந்த இரவு வந்து 7:30 மணி போல வந்து அதனுடைய உரிமையாளர் வந்து இந்த மிஷினை ஒண்ணு மாட்டி விட்டு போங்க அப்படின்னு கூப்பிடாததாக செய்திகள் சொல்லுது. இந்த செய்தியில அதை பார்க்க போன இந்த இளைஞர் வந்து அதிகாலையில பார்த்தா இவர் இறந்து சடலமாக மீட்கப்படுகிற செய்தி வருது. எப்படின்னு பார்த்தோம்னா காலையில வந்து இவர் அந்த இடத்துல பார்த்தோம்னா செங்கல்களால தன் காது கண் எல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு அடித்து வடமாநில தொழிலாளர்களால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இப்போ என்ன நமக்குன்னா ஒரு சாதாரணமா கிட்டத்தட்ட குறுகிய அளவுல ஒவ்வொரு கம்பெனிக்கு வேலைக்கு வர்ற இந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்து ஒரு மிருகத்தனமா நடந்துக்கிறாங்க. அண்மையில் கூட 80 வயசு கிளவிய 10 பேர் 15 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் செஞ்சிருக்கான். இப்ப அருகில் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில் ஒரு சின்ன குழந்தை 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். இது போல வடமாநில தொழிலாளர்கள் வந்து முழுவதுமாக மிருகங்களை போல நடந்து கொள்கிறார்கள். இவன் பேசுவான், இனவெறிகளை பேசுறான், மத்தவங்களை அதுவும் இந்தியா தானே, இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலம் தானே அப்படி இப்படின்னு பேசுறவன் எல்லாம் இருக்கான். ஆனா மிருகத்தனமாக நடந்து கொண்டிருக்க இந்த பையனை வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க. இதுல இருந்து ஒரு மனிதன் என்னதான் அவன் தப்பு பண்ணட்டும், என்னதான் செஞ்சிருக்கட்டும், என்ன வேணா நடந்திருக்கட்டும், ஆனால் அடித்துக் கொள்ளும் அளவிற்கு அதிகாரத்தை கையில் இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த வடமாநில தொழிலாளர்கள் வளர்ந்து விட்டார்கள் என்பதுதான் இங்க நம்ம யோசிக்க வேண்டிய ஒண்ணா இருக்கு. இந்த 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 தம்பி சரவணங்கிற இவருடைய கொலையில கிட்டத்தட்ட 5 பேர் வந்து செங்கலாலே அடிச்சு கொண்டிருக்காங்க. இது மொத்தமே இவங்க அதுக்காண்டி ஒரு கட்டுக்கதையை வேற எடுத்து விடுறாங்க. இறந்த பிறகு ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்ததாகவும் அது அப்படி அதனால அடித்து கொல்லப்பட்டதாகவும் சும்மா கதையை எடுத்து விடுறாங்க. இந்த கொலை நடந்த அன்னைக்கு உள்ள சிசிடிவி கேமராவை அதிகாலையில வந்து அவசர அவசரமா காவல்துறைக்கு அறிவிப்பதற்கு முன்பே கலட்டுவதற்கான நோக்கம் என்ன? யாரை காப்பாற்றுவதற்காக வேண்டி இது கலட்டப்பட்டது என்கின்ற கேள்வி நமக்குள்ள எழுது. இது இன்றைக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய வடமாநில தொழிலாளி வந்து இந்த மாதிரி சில பல இடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வெளியே தெரிஞ்சது இவ்வளவுதான், வெளியே தெரியாதது எவ்வளவோ இருக்கு. அதுக்காக வேண்டி இவங்க பேசுவாங்க, இப்படி ஒரு குரூப் இருக்கு, ஏன் தமிழர்களாக இந்த தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த குற்றமும் செய்யலையா, வடமாநில தொழிலாளர்கள் மட்டும் தான் செய்யறாங்களா, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தானா அப்படின்பான். ஆனா நீங்க இன்னொன்னு யோசிக்க வேண்டியது என்னன்னா, வேலைக்கு வராங்க, அடிமட்ட வேலைக்கு தான் வராங்க. இருந்தாலும் அவங்க வந்து இங்க வந்து எல்லா இடத்துலயும் நிக்காங்க. அவங்களுடைய பணியை விட வெளியிடங்கள்ல அதிகமாக இவர்களுடைய ஆக்கிரமிப்பு துவங்கிவிட்டது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல பார்த்தோம்னா தமிழர்களை பார்ப்பதை விட இந்த வட மாநிலத்தவர்களை பார்க்கிறது தான் ஏற்படும் இப்போதைக்கு தோணுது. ஏன்னா எல்லா இடத்துலயும் இப்போ நம்ம எல்லா மாநிலத்திலுமே பாருங்க, எல்லா மாவட்டத்திலையும் பாருங்களேன், எல்லா மாவட்டத்திலையும் பாருங்க, அதிகமா எல்லா வேலையிலையும் இந்த வட மாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. அதனால இவங்களுடைய பெரும்பான்மையை அதிகரிக்க அதிகரிக்க இவர்களுடைய குற்றங்கள், இவர்களுடைய அந்த மிருகத்தனமான போக்குகள் அதிகமாகி கொண்டுதான் வருது. நம்ம வந்து தொடர்ந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்து இன்னர் பர்மிட்ங்கிற அவர்களுடைய எங்கிருந்து வராங்க, என்ன வேலைக்கு வராங்க, யார்கிட்ட வேலை செய்ய போறாங்க, இவங்க எங்க இருப்பாங்க, எத்தனை நாள் இருப்பாங்க அப்படிங்கிற முழு தகவலும் இவர்கள்ட்ட இருந்து பெறப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்களை நாம தடுக்க முடியும். தடுத்து அதன் பிறகு இந்த குற்றங்களை செய்தவர்களை வந்து பிடிச்சிட முடியும். இவங்க கொலை செஞ்சவங்க வந்து எங்க குஜராத், மகாராஷ்டிரால போய் இருக்கணும், போய் என்னைக்கு தேடி பிடிச்சி என்னைக்கு தண்டனை கொடுத்து இவங்களுக்கு நீதி கிடைக்க அதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த இன்னர் பெர்மிட்ங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தாத வரை எந்த இந்த வடமாநில தொழிலாளர்கள் அவர்களாட்டு வருவாங்க, அவங்க பாட்டுக்கு வந்துட்டு கொலை செய்வாங்க, பாலியல் பலாத்காரம் செய்வாங்க, 80 வயசு முதிய மூதாட்டி வந்து வன்புணர்வு செய்வாங்க. இது போல செஞ்சுட்டு அவங்க தாராளமா அவங்களுடைய மாநிலத்திற்கு எங்கேயோ போய் அவங்க பாட்டு இருப்பாங்க. அவங்கள எங்க போய் பிடிக்கிறது, எங்க போய் தேடுறது? ராஜஸ்தான்ல போய் தேட முடியுமா, பீகார்ல போய் தேட முடியுமா? தேடக்கூடிய இடங்களா இருக்குது. இதற்கு இன்னர் பெர்மிட் என்கின்ற ஒரு நுழைவுச் சீட்டு கொடுக்கணும். இவன் இந்த இன்னர் பெர்மிட் வேணும் அப்படின்னு சொல்றத பார்க்க இவன் வந்து ஒரு குரூப் வந்து பேசுவான், இது இந்தியா தானப்பா, இந்தியா எல்லா இடத்துலயும் எல்லாரும் வந்து குடியிருக்கலாம், வாழலாம், எல்லாமே செய்யலாம்னு இருக்கப்பா. ஆமாப்பா செய்யலாம்ப்பா. ஆனா அதே மாதிரி நீ போய் அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளாவில இருந்து அணையில இருந்து தண்ணி விட மாட்டேங்கான். இங்க லட்சக்கணக்கான பேர் வந்து இங்க மறைமுகமா அவன் சாப்பிட்றான், குளிக்கான், தண்ணி யூஸ் பண்றான், எல்லாம் பண்றான். இங்க இவனுக்கு அவ்வளவு சௌகரியமான ஒரு வாழ்க்கை இருக்கு. இதை விட்டுட்டு இவன் போக மாட்டான். இங்கே வாக்குரிமை வாங்குவான். இப்பொழுது அண்மையில் வந்து வாக்குரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இங்க வாக்குரிமை கொடுக்கும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஆன அதிகாரம் பறிக்கப்படும். கிட்டத்தட்ட 6 லட்சம் பீகாரிகள் வந்து வட மாநில தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாக்குரிமை கொடுக்கணுங்கிற செய்தியும் கூறப்பட்டது. இது உண்மையாக்கப்பட்டால் வந்து தமிழர்களுடைய அந்த வாக்குரிமை, அரசியல் அதிகாரம் எல்லாம் பறிக்கப்பட்டு போகும். அண்ணன் செந்தமிழன் சீமான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா சொன்னது போல தமிழர்களுக்கு தாய் நிலமான தாய் நிலம் ஒன்று இருக்கு, தமிழ்நாடு இருக்குங்கிற நம்பிக்கை போய் இங்கும் நாம் அகதிகளாக விரட்டி அடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலைக்கு நம்ம வராத அளவுக்கு இந்த இன்னர் லைன் பெர்மிட் இவர்களுக்கு வாக்குரிமை எதுவும் அளிக்கப்படக்கூடாது. இன்னர் லைன் பெர்மிட் கொடுத்துதான் உள்ள வரணும். வந்தியா, வேலை பார்த்தியா, போயிட்டே இரு, அவ்வளவுதான். இவன் நீ இப்படி வந்து நம்ம தமிழர்கள், இந்த தமிழ் மண்ணில் வாழக்கூடியவர் வந்து இதுல சமரசம் செஞ்சு அவர்களும் மனிதர்கள் தானே, ஐயோ பாவம் அப்படி இருக்கட்டும், இங்க இருக்கட்டும், அங்க இருக்கட்டும் சொன்னோம்னா இங்கிருந்து தமிழர்கள் நாம் அடித்து விரட்டப்படுவதற்கு வெகு காலம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய நீ கான்வென்ட் ஸ்கூல்லையும் இந்த பெரிய பெரிய ஸ்கூல்லையும் பாதுகாப்பான பள்ளிக்கூடத்துலையும் படிக்க வச்சா நீ உன் பிள்ளைகள் வந்து பாதுகாப்பா இருந்துரும் நீ நினைப்ப. ஆனா வடமாநில தொழிலாளர் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அவன் வந்து அங்கங்க இருக்கும்போது என்ன, அவன் ஒவ்வொரு செயலும் மிருகத்தனமா இருக்கும். தூக்கிட்டு போவான், கடத்துவான், என்ன இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அட்டுழியத்தையும் செய்வான். ஏன்னா அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் டக்குன்னு ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அவன் தன்னுடைய மாநிலத்துக்கு போய் அவன் பாட்டு களைவான், யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. இவன் சைனாக்காரன் மாதிரியே இருப்பான் ஆளு. நீ வட மாநிலத்துக்காரன் வர்றவன் வந்து சைனாக்காரன் மாதிரியே இருப்பான். சைனாக்காரனா வட மாநிலத்தவனா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவன் ஒரே மாதிரி இருப்பான். இப்படி இருக்கிறவனை நீ அங்க போய் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? எப்படி அவனுக்கு இங்க உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நிலைநாட்ட முடியும்? அதனால இன்னர் பெர்மிட் கண்டிப்பா அவசியம். அதற்காக மக்கள் வந்து போராடணும். தன்னெழுச்சியாக இந்த ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் போராடினார்கள். அதுபோல வந்து தமிழ்நாட்டுக்குள் தமிழகம் தமிழ் மக்கள் வந்து செழிப்போடையும் இந்த வருங்கால தலைமுறைகள் வந்து நிம்மதியாக வாழணும்னா இந்த இன்னர் பெர்மிட் மிக அவசியமானது. இதை தமிழக அரசு செய்து கொடுக்கணும்.